எல்லாம் சிவன் செயல். அருள் தரும் கற்பகாம்பாளுடனாகிய கபாலீஸ்வரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. கையிலையே மயிலை, மயிலையே கையிலை. எல்லாம் வல்ல திருநாவுக்கரசு பெருமான் கையிலை சென்று அங்கு கையிலை காட்சியை காணாமல் திருவையாறில் கையிலை காட்சி கண்ட அந்த நிகழ்வை நாம் நாளும் கையிலையே மயிலை என்ற தலத்திலிருந்து சிந்தனை செய்வோம். காலத்தில் தொடங்கிய நம் நாவுக்கரசு பெருமானின் கையிலை பயணமானது இப்போது வாரணாசி சென்றார்.
அன்ன நாடு கடந்து கங்கை அணைந்து சென்று வலம் கொள்ளும் மின்னு வேணியர் வாரணாசி விரிப்பினோடு பணிந்தவுடன் பின் அணைந்தவர் தம்மை அங்கண் ஒழிந்து கங்கை கடந்து போய் மண்ணு காதல் சேனாவின் மன்னவர் வந்து
கர்சுரம் முந்தினார். பல நாடுகளையும் கடந்து கங்கை சென்றார். கங்கை சென்று வாரணாசி சென்று காசி விஸ்வநாதரை வணங்கி போற்றினார். போற்றி பின்பு அதையும் கடந்து அந்த இடத்தையும் கடந்து செல்கின்றார். அதை நம் சேக்கிழார் பெருமான்
கூறுகிறார். மாகம் மீது வளர்ந்த கானகம் மால் எங்கும் மனிதரால் போகாத நெறி அன்றியும் புரிகின்ற காதல் பொழிந்து எழ சாக மூல பழங்கள் துய்ப்பனவும் தவிர்த்து தனித்து நேரேகினார் இரவும் பெரும்
கையிலை குலக்கிரி எழுதுவார். மனிதரால் போக முடியாத காடுகளையெல்லாம் கடந்து செல்கின்றார். கையிலை காட்சி காண வேண்டும் என்ற ஒரே காதலினால், பெருமானுடைய கையிலை காட்சி காண வேண்டும் என்று காதலால் அனைத்தையும் கடந்து செல்கின்றார் நாவுக்கரசு பெருமான்.